ஒரு அழகான குட்டி கதை தான் இது. எதை பேஸ் பண்ணி அப்படின்னா சேமிப்பு, இதை பேஸ் பண்ணி தான். அதே மாதிரி ரெண்டாவது ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு செயல் நடக்கலை அப்படின்னா அதை மற்றவங்க மேலே கோவப்படாமல் அதை ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்கிட்டு அதை நம்ம நிவர்த்தி பண்ணி அதில் நம்ம சந்தோஷத்தை வந்து அடையணும் அப்படின்றத அந்த ரெண்டு கான்செப்டை பேஸ் பண்ணி இந்த கதை இருக்குது. அதேமாதிரி கடைசியோட கதையோட கடைசியோட மாறல் என்ன அப்படின்னா, சேமிப்பை விட சிறந்த நண்பன் கிடையாது. அது நண்பனாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு நல்ல தொகையாக இருந்தாலும் சரி. ஒன்று, பண அளவில் நீங்கள் சேமித்து வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பணம் தர மாதிரி ஒரு நாலு நண்பர்களை சேமித்து வச்சுருக்கணும். அடுத்தது முதல், இது இரண்டாவது பாயிண்ட். முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எந்த ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு நெகட்டிவ் சம்பவம் நடந்தாலும் அதை நீங்கள் பாசிட்டிவாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. எதையுமே நெகட்டிவாக பார்த்தா நம்ம நல்லா இருக்க முடியாது. பொறாமை மட்டும்தான் கடைசி வரையும் பட முடியும். மூன்றாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கே அப்பா அம்மா தாய் தகப்பன் நாம் எல்லாமே ஒன்றா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு. உங்கள்கிட்ட கொஞ்சம் இருந்தால் தான் அவங்க வருவாங்க. என்ன சிம்பிளாக சொல்லணும்னா, சொந்தமாக ஏதாவது இருந்தால் தான் சொந்த பந்தம் கூட கூட வரும். சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும். அதனால் சட்டியில் கொஞ்சம் வச்சுக்கிங்க. அதுக்குன்னு ரொம்ப வச்சுக்காதீங்க, ரொம்பி வலிஞ்சு கீழே விழுந்துடும். அது யாருக்கும் பயன்படாமல் போயிடும். இவ்வளோ நேரம் நான் சொன்னது வெறும் கருத்து தான், இந்த கதையோட கருத்து தான். இன்னும் நான் கதைக்குள்ளே போகல, வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அப்பா அம்மா கொரோனா பீரியடில் ஊர் விட்டு ஊரில் என்ன பண்ணாங்க அப்படின்னா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துடுது. ஒரு நாள் இரவு கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. உடனே அவங்களால வச்சு பார்த்துக்க முடியல. கை குழந்தை, ஒரு இரண்டு மாத குழந்தை, என்ன செய்வதென்று தெரியவில்லை. பிறகு இருவரும் தாங்கள் ஏற்கனவே வாடகை வீட்டில் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்குறாங்க. இல்லை இங்கே முடியாது, இங்கே தங்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அக்கம் பக்கத்து வீடு, கீழ் வீடு, மேல் வீடு என அனைவரும் ஃபோன் பண்ணி கேட்டும் அவங்க வந்து அதை வந்து ஒத்துக்கலை, அக்செப்ட் பண்ணிக்கல. அவங்க வீட்டில் வந்து இன்வெர்ட்டர் இருந்துச்சு. உடனே மறாவது நாள் அந்த பேரண்ட், அதாவது தகப்பன், ஒரு இன்வெர்ட்டர் வாங்கி ரெடி பண்ணி தன்னுடைய குழந்தைக்காக ஏற்பாடு செய்கிறான்.
பிறகு இது இந்த நிகழ்வு முடிவடைகிறது. பிறகு ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வருகிறான். அங்கு அங் அங்கு குடியேறுகிறான். அப்பொழுதும் இதே போன்று ஒரு நிகழ்வு நிகழ்கிறது. அங்காவது கரண்ட்டு மட்டும்தான் இல்லை, இங்கே ஃபேனே ரிப்பேர் ஆகிடுது. உடனே தன்னுடைய வீட்டிற்கு சென்று தன்னுடைய அப்பா அம்மாவிடம் ஒரு ஃபேன் கேட்கிறான். அவர்கள் இல்லை என்று கூறுகின்றனர். வீட்டின் மேலே தான் இரண்டு ஃபேன் ஓடுகின்றது, ஒரு ஃபேன் கொடுக்கலாம் அல்லவா என்று கேட்கிறான். அதற்கு அவர்கள் இல்லை, தர முடியாது என்று கூறிவிட்டனர். தர முடியாது என்று கூறுபவரிடம் எப்படி கேட்கிறது என்று அவனும் வந்து விடுகிறான். அவர்கள் ஏன் கொடுக்கவில்லை என்பதெல்லாம் அவன் ஆராயவில்லை. அவருடைய மென்டாலிட்டி அவ்வளோதான். ஒரு சிலர் எல்லாரும் நல்லாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒரு சிலர் தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இன்னொரு சிலர் நமக்கு இரண்டு கண் போனால் கூட பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண் போக வேண்டும் என்று நினைப்பார்கள். இவ்வாறெல்லாம் இருக்கிறார்கள். இருந்தாலும் நான் கதையின் மாறல் என்னவென்றால், அம்மா அப்பா தாய் தகப்பன் என்று இருந்தாலும் கூட வாயும் வயிறு வேறதான். சொந்தமாக ஏதாவது இருந்தால்தான் சொந்தமும் கூட வரும். அது மட்டுமல்ல, நீ சொந்தமாக ஏதாவது வைத்திருந்தால் உன்னை சரியாக வாழவும் விட மாட்டார்கள். எனவே திறமை மட்டும் இருந்தால் போதாது, திறமை வைத்து சந்தோஷமாக இருக்கவும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஏமாந்து கொண்டே இருப்பது வாழ்க்கையில், ஏமாற்றுபவர்களை தெரிந்து கொண்டு ஏமாறாமல் இருப்பதுதான் வாழ்க்கை. இன்னும் இதை பற்றி சொல்லிக்கொண்டே செல்லலாம். இருந்தாலும் அது அவ்வளவு நன்றாக இருக்குமா என்று தெரியவில்லை. நன்றி, வணக்கம். முடிந்தவரை ஏமாறாமல் இருங்கள்.